வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதமான ஒரு திருவிளையாடலை தான் வந்து நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சினிமா பாணியில ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. நிறைய ட்விஸ்டுகளும் நிறைந்து இருக்கும். அதோட பித்திருக்களின் வழிபாட்டின் முக்கியத்துவமும் இந்த வீடியோ பதிவுல வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால வீடியோவுக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அற்புதம் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னா புஷ்பவல்லி அப்படின்ற சிஸ்டருக்கு நடந்திருக்கு. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க. இவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது, என்னங்க இது சினிமா பாணியில அடுத்தடுத்து என்னன்ற மாதிரி த்ரில்லிங்கா வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். உண்மையாவே அவங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? புஷ்பவல்லி சிஸ்டருக்கு வந்து திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. அதாவது குழந்தை வந்து இதுக்கு இடையில ஒரு முறை வந்து நின்று இருக்கு. ஏதோ ஒரு சில காரணங்களால குழந்தை வந்து ஒரு 3 மாசம் கருவா இருந்து வந்து கலைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கவே ஆள் ஆளுக்கு ஒரு ஒன்று பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் வந்து குழந்தை இல்லைன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்கி பக்கத்தில் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க கூட புரிஞ்சுக்காம மனசு அந்த அளவுக்கு நோக்கடிச்சிடுறாங்கல்ல. இன்னமும் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி இருக்கதாங்க செய்யறாங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு வருடம் தான் ஆகியிருக்கு. அதுக்கு இடையில குழந்தை இப்படி ஆயிருக்குன்னு தெரிஞ்சும் கூட ஆனா இவங்க மனசு நோகும்படியா நிறைய பேர் வந்து காது படவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஒரு நாள் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க வீட்டுல வந்து அமர்ந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அழறது யாரை நினைச்சு அழறாங்க அப்படின்னா இவங்களுடைய அப்பாவை நினைச்சு அழறாங்க. இவங்களுடைய அப்பா வந்து தவறிட்டாங்க. அதனால இவங்க வந்து அவங்க அப்பாவை நினைச்சு சொல்லி அழறாங்க. அப்பா நீ இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா, எனக்கு என்ன எது நீ எல்லாத்தையும் கவனிச்சிருப்ப, என் கூட நீ துணையா இருந்திருப்பல்ல, நீ இல்லாம போயிடுவே, யார் யாரு என்னென்னமோலாம் பேசுறாங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் நீ பாக்கறியா இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்க அப்பாவை நினைச்சு இவங்க வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல அமர்ந்து அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் ஒருத்தர் அங்க வராரு. அவர் வர்ற தோரணை எப்படி இருக்கு அப்படின்னா, காவி உடையில, அதாவது மேல ஒரு துண்டு, வேஷ்டியும் வந்து காவி, நெத்தி நிறைய பட்டை, சந்தன குங்குமம், கையில ஒரு கொம்பு, அது மட்டும் இல்லை ஒரு அழுக்கு மூட்டை, அதாவது ஒரு அவங்க வச்சிருப்பாங்களா ஜோல்லாம் பை, அந்த மாதிரி ஒரு பைய தோல்ல மாட்டிக்கிட்டு அம்மா அப்படின்ற ஒரு குரலோட வாசல்ல வந்து அவர் நிற்கிறாரு. இவங்க இங்கிருந்து பார்த்தாலே அவர் தெரியுது. வீட்டுல இருந்து இவங்க அழுதுட்டு இருக்காங்களே, இங்க இருந்து பார்த்தாலே தெரியுது. ஆனா சட்டுன்னு எந்திரிச்சு இவங்களால போக முடியல. அந்த மனநிலையில இவங்க இல்லை. இவங்களுடைய கணவர் வந்து வீட்டில தான் இருக்காரு. இவர் டக்குன்னு வெளியே எந்திரிச்சு போய் பார்த்துட்டு வாங்க ஐயா வாங்கன்னு இவர் கூப்பிடுறாரு. அதற்கு அந்த பெரியவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அழுதுகிட்டு இருக்கிற உன்னுடைய பொண்டாட்டியை வெளியே வர சொல்லு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுமே இவர் வந்து கூப்பிட்டுருக்காரு, நீ வா வெளியே வா அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்டுருக்காரு. இவங்க போனதும் வந்து இவங்க தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அழற, எதுக்கு அழற, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்க வந்து சொல்றாங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுறாங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இவங்க அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு, உன் கையை நீட்டு அப்படின்னு இருக்காரு. இவங்க அப்படி கையை நீட்டினதுமே அவர் வந்து இப்படி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு குழந்தை இல்லைன்னு யார் சொன்னா? 2 அரசனும் ஒரு அரசியும் உனக்கு இருக்காங்க, யார் தடுத்தாலும் அவங்களுடைய வரவை யாராலையும் தடுக்க முடியாது, உனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு, நீ ஏன் கவலைப்படுறப்போ அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு அந்த நேரம் வந்து சரியா புரியல, எதுவுமே விளங்கலை. ஏன்னா அவங்க வந்து மன கஷ்டத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அவங்க தவற விட்டுருக்காங்க தெரியுமா? அவங்க மன கஷ்டத்துல இருந்ததுனால அவர் இப்படி சொன்னதுமே அவர் வந்து சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவரோட கணவர் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்காரு, நம்மளை தேடி வந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லிட்டு போறாரு, அவருக்கு நம்ம சாப்பாடும் போடலை, எதுவுமே நம்ம தர்ஷனையும் கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம பைசாவாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னு சொல்லி போய் போய் பார்த்தா அவர் அங்க காணோம். என்னடா இது இப்பதானே வந்த மனுஷனை ஆளை காணமேன்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்காரு, நமக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்னு வந்து கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காருல்ல, நீ ஏன் கவலைப்படுற, இதுக்கப்புறம் நீ கவலைப்படாத அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்தது யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? பட்டையை போட்டுட்டு சந்தன குங்குமத்தோட வந்திருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பா சாட்சாத் முருகப்பெருமான் தான். ஆனா இவங்க அவங்க அப்பாவை நினைச்சுதானே அழறாங்க. அப்பா நீ இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா, இனி எனக்கு துணையா இருந்திருப்பல்லன்னு இவங்க அப்பாவை நினைச்சுதானே அழறாங்க. ஆனா அங்க வந்தது முருகப்பெருமான் தான் அப்படின்றதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு தானே கேக்குறீங்க. இவங்களுடைய அப்பா இறந்து போயிட்டாங்கல்ல, அவர் ஒரு தீவிரமான முருக பக்தர். சொல்லும் போதே உடம்பு சிலிர்க்குது. தொடர்ந்து வருடா வருடம் வந்து மாலை போட்டுக்கிட்டு பழனி மலைக்கு போவாங்களாம். இந்த கோவில் பஜனை இது எல்லாத்துலேயும் கலந்துப்பாங்களாம். காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஆன்மீக செயல்லையுமே வந்து ஈடுபாடு பட்டிருக்காரு. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமா முருகருடைய பக்தர் அவரு. இவங்க இவங்க அப்பாவை தான் நினைச்சு அழறாங்க. அப்பா நீ இருந்திருந்தா நடந்திருக்குமா, நீ எனக்கு கூட இருந்து பார்த்துப்பலன்னு சொல்லி அழும்போது அவங்களுடைய அப்பா தான் முருகர் இடத்துல போய் பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு நல்ல ஆத்மாவா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கடவுள் இடத்துல போய் பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த சக்தி உண்டு. அதனாலதான் எல்லாரும் எந்த அளவுக்கு இறை வழிபாடை நம்ம செய்யறோமோ அதற்கு இணையாக பித்ருக்களின் வழிபாடையும் நம்ம செய்யணும் அப்படின்றத நான் எப்பவுமே எல்லார்கிட்டையுமே நான் சொல்லுவேன். எனக்கு யாராவது ஏதாவது ஒரு கஷ்டம்னு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்பேன். இரண்டாவது கேள்வியா, நீங்கள் பித்ருக்களுடைய வழிபாடு செய்கிறீங்களா, இறந்தவர்களை நினைச்சு நீங்கள் வந்து காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்களா, அவங்கள வழிபாடு செய்கிறீங்களான்னு நான் கேட்பேன். அதற்கு அவங்க சொல்லுவாங்க, வருஷத்துல ஒரு நாள் போயிட்டு நாங்கள் ராமேஸ்வரம் இந்த மாதிரி திதி கொடுத்துட்டு வருவோமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் கேட்பேன், வருஷத்துல ஒரு நாள் மட்டும் சாப்பாடு போட்டா போதுமா?
நம்ம தினம் போடல அப்படின்னாலும் மாதத்துல ஒரு நாள் அந்த அமாவாசை அன்னைக்காவது அவங்கள நம்ம நினைக்கணும். அவங்கள நினைச்சு அவங்க சாப்பிட்றதா நினைச்சு நம்ம காகத்துக்கு கொண்டு போய் வச்சாலே அதை அவங்க எடுத்ததுக்கு சமந்தான். இப்போ மகாலய அமாவாசையும் வரப்போகுது. இந்த 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம்னு எல்லாரும் தெரிந்தவங்க எல்லாருமே இப்போ அவங்கள நினைச்சு நம்ம தினம் வந்து காகத்துக்கு சாதம் வச்சுட்டு வரோம். இப்போ தினம் வைப்போம் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த 15 நாள் வந்து அவங்க நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய சுகதுகத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்ற ஒரு வழியை வந்து அவங்க ஏற்படுத்தி தருவாங்க. அவங்க எப்படி ஏற்படுத்தி தருவாங்க? அவங்க கடவுளிடத்துல பேசுவாங்க. அவங்க ஒரு நல்ல ஆத்மாவா இருக்காங்க. அவங்க இறை சிந்தனையோட இறை வழிபாட்டை நிறைய பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்னோட பாட்டியெல்லாம் எப்படி சாமி கும்பிடுவாங்க தெரியுமா, என்னோட தாத்தாலாம் எப்படி சாமி கும்பிடுவார், எப்படி சாமி கும்பிடுவார் தெரியுமா அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம்ல. அந்த சக்தி அந்த ஆத்மாவுக்கு உண்டு. அந்த ஆத்மா கடவுளிடத்துல கண்டிப்பா பேசும். என்னுடைய குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுறாளே, நீ ஏதாவது ஒண்ணு பண்ண மாட்டியா முருகா அப்படின்னு அந்த அப்பா போய் கண்டிப்பா முருகர் இடத்துல பேசியிருப்பாரு. அதனுடைய விளைவு தான் சாட்சாத் முருகப்பெருமானே அந்த பெரியவருடைய வடிவத்துல அங்க அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு நான் சொல்றேன். பட்டையும் சந்தன பொட்டும் அப்படின்னும் போதே அது முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லலாம். அதுல கழுத்துல ருத்ராட்சியோடவும் வந்திருந்தாராம். அவங்க வந்து இன்னமும் அந்த முகம் என் கண்ணை விட்டு அகலல. இன்னமும் அவர் வந்து நின்ன உருவத்தை என்னால மறக்கவே முடியாது. அப்ப எனக்கு வந்து இருந்த சூழ்நிலையில நம்ம அதை என்ன ஏதுன்னு கூட கவனிக்காம அவர் கூப்பிட்டு ஒரு வாய் சோறு கூட நம்ம போடாம விட்டுட்டோமே அப்படின்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் சொல்றாங்க. இப்படி அவங்க அப்பாவை நினைச்சு கஷ்டப்பட்டதன் விளைவா முருகப்பெருமானே வந்து உனக்கு 2 அரசன் ஒரு அரசி இருக்காங்க, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் குழந்தை இல்லாம இருக்குமா? அடுத்த மாதமே அவங்க மாசமா வராங்க. சொல்லி வச்ச மாதிரி அடுத்த மாதமே அவங்க மாசமா வராங்க. நல்லபடியா ஒரு குழந்தையும் பிறக்குது. என்ன குழந்தை அப்படின்னா பையன் தான் பிறக்கிறான். அதுவும் நார்மல் டெலிவரி ஆகுது. நல்லபடியா குழந்தை பிறக்குது. தாயும் சேயும் நலமோடு இருக்கிறாங்க. இவங்க இதுக்கப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் புரிய வருது. எப்பவுமே முருக வழிபாட்டை வந்து மிகப்பெரிய ஒரு பிரதானமா செய்வார்ல, நாமும் இனிமே முருக வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. இவங்க அதுக்கப்புறம் வந்து முருக வழிபாடு வந்து செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு நல்லபடியா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இது பாத்தீங்கன்னா இரண்டாவது அவங்க மாசமா வராங்க. அந்த குழந்தை பாத்தீங்கன்னா ஆண் குழந்தை. இவங்களுக்கு ஒரு ஒரு முறையுமே வந்து ஒரு கனவு ஒன்று வருமா, என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத மாதிரி கனவுலயே வந்து காமிச்சிருமா. முதல் குழந்தை பிரசவம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்த மாதிரி அவங்க கனவுல பார்த்துருக்காங்க. அதே போல ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இரண்டாவது குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஏதோ குழந்தையும் ஆண் குழந்தை தான் உனக்குன்ற மாதிரி ஒரு கனவு வந்து இவங்களுக்கு வருமா. இந்த கனவை அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்களா. அப்ப சொல்லுவாங்களா, உனக்கு ரெண்டாவதும் பையன் தான் போல அப்படின்னு சொல்லுவாங்களா. அது போல இரண்டாவது குழந்தையும் வந்து இவங்க நல்லபடியா வந்து பிறந்துருது. இவங்க குழந்தை பிறந்ததுமே வந்து இவங்க முடிவு பண்ணிடுறாங்க, என்ன எப்படி இருந்தாலும் நம்ம வந்து கையோட ஆப்ரேஷன் பண்ணிடணும், நமக்கு வந்து 2 குழந்தைய வளர்த்தாலே நமக்கு போதும், இதுக்கப்புறம் 3வது குழந்தைலாம் வேணாம், சொல்றவங்க சொல்லுவாங்க, சாமியே வந்து சொன்னா கூட வளர்க்க போறது நம்ம தானே அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து டாக்டர்கிட்டையும் சொல்றாங்க, எனக்கு குழந்தை பிறந்த கையோட தயவு செஞ்சு எப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வந்து உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குமா, இப்ப பண்ண முடியாது, ஒரு 6 மாசம் கழிச்சு நீ வா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அனுப்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து 2 குழந்தை போதும், மூணாவதா ஒரு குழந்தை வேணவே வேணாம், ஏன்னா நம்மளால வளர்க்க முடியாது, அது பொருளாதாரமும் வேணும் இல்லையா, 3 குழந்தைங்களை வளர்க்கணும் படிக்க வைக்கணும் அப்படின்னும் போது இவங்க வந்து 2 குழந்தை போதுன்றதுல ரொம்பவே தீர்மானமா இருக்காங்க. ஒரு 6 மாசம் ஆனது இவங்க போகணும்னு நினைப்பாங்களாம், ஆனா போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒண்ணு வந்து தடுத்துக்கிட்டே இருக்குமா. இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், இல்லை அதுக்குன்னு பைசா எடுத்து வைப்பாங்களா, அது எதுனா வேற எதுனா செலவு வந்துருமா, இப்படியே வந்து நாள் வந்து கடந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் இவங்க ஏதோ ஆசையா வந்து எடுத்து சாப்பிட்றத இவங்களுடைய மாமியார் வந்து பார்த்துருக்காங்க. என்ன இந்த பொண்ணு இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன புஷ்பா மாசமா இருக்கியா, வயிற்றுல என்ன பேத்தி ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு அவங்க யதார்த்தமா அவங்க கேட்க, அப்பதான் சகோதரிக்கு தோணுது, நாம இன்னும் தலைக்கு ஊத்திக்கவே இல்லை, நமக்கு வந்து நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடகடன்னு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல கன்ஃபார்ம் ஆகுது. இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது, நம்ம இதுக்கப்புறம் வந்து லேட் பண்ணக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா போய் இந்த குழந்தைய வந்து நம்ம அபார்ட் பண்ணிடணும், நம்மளால வந்து வளர்க்க முடியாது அப்படின்னு இவங்களா முடிவு பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இவங்க மருத்துவமனைக்கு போனதும் இவங்க வந்து டாக்டர் கிட்ட சொல்றாங்க, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், எப்படியாவது எனக்கு வந்து அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு இவங்க சொல்ல, டாக்டர் வந்து பேசுறதே வேற மாதிரி இருக்கான். என்ன உன் இஷ்டத்துக்கு வந்து குழந்தை வேணுன்ற வேணான்ற, உன் இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ண முடியாது, இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுற தோரணையே வேற மாதிரி இருக்கான். ஆனா இவங்களுக்கு என்னன்னா, எப்படியாவது இந்த குழந்தைய வந்து நம்ம அபார்ட் பண்ணிடணும், நம்மளால வளர்க்க முடியாத இந்த சூழ்நிலை, இதை மட்டுமே அவங்க மைண்ட்ல வைக்கிறாங்க. வந்து கடவுள் கொடுத்த குழந்தை ஒரு அசரீரியா வந்து ஒரு பெரியவர் இந்த அளவுக்கு நம்ம சொல்லிட்டு போயிருக்காரு, அதனாலதான் இந்த குழந்தை நின்று இருக்கு போலன்னு இதை எதையுமே அவங்க வந்து யோசிக்கல. எப்படி இருந்தாலும் இதை நம்ம அபார்ட் பண்ணணுன்ற எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. அப்ப இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா என்ன, இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நம்ம அங்க போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. இவங்க கையில பைசா கொண்டு வந்தாங்களே, இந்த அவார்ட் பண்றதுக்கான தேவைக்கான செலவுகள் எல்லாம் இருக்குல்ல, கொண்டு வந்தாங்களா. பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் தான் பாக்குறாங்க, கொண்டு வந்து அந்த பர்ஸையே காணும், தொலைஞ்சு போச்சு. அவங்க அந்த பணம் அந்த பர்ஸ் எப்படிதான் மிஸ் ஆச்சுன்னு அவங்களுக்கு தெரியல, அந்த பணம் வந்து தொலைஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் உரைக்குது, என்னன்னா, யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் உனக்கு வரப்போகின்ற இரண்டு அரசனும் ஒரு அரசியும் தடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னது அப்பதான் காதுல வந்து உழுது. ஓ, அப்பதான் இவங்களுக்கு புரியுது, இது கடவுள் கொடுத்த குழந்தை, இது எந்த காரணத்தை கொண்டு நம்ம வந்து இதை அடிக்கணும்னு நினைச்சதே மிகப்பெரிய ஒரு பாவம், தப்பு, நம்ம இந்த குழந்தைய நம்ம நல்லபடியா பெத்துக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அப்பதான் வந்து வருது. இவங்க வந்து வீட்டுல சொல்றாங்க, நான் இந்த குழந்தைய நல்லபடியா பெத்துக்கிறேன், அப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக மாட்டேன் அப்படின்னு இவங்க வீட்டுல சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மனசார முருகரையும் அவங்க அப்பாவே நினைச்சுக்கிறாங்க, எனக்கு நல்லபடியா இந்த பிரசவமானது நல்லபடியா நடந்து முடியணும் அப்படின்னு இவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு பிறக்க போறது பெண் குழந்தை தான்ன்றதுக்கு ஏற்ற மாதிரி முன்கூட்டியே ஒரு கனவும் வந்து வந்து பழிச்சிருது. அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், என்ன ஒரு பெண் குழந்தை பிறக்கிற மாதிரி கனவு வந்துதா அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணுமே சொல்லி வச்ச மாதிரி நடந்திருக்கு.
இதுல இருந்தே ஒரு விஷயம் நமக்கு எல்லாமே புரியுது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே இறைவனால் எழுதப்பட்ட ஒன்று. அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. இது தானங்க வாழ்க்கையின் சுவாரஸ்யமே. இதை புரிஞ்சுக்காம நம்ம தான் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எது நடந்தாலும் அதை அதை அப்பப்படியே அனுபவிச்சு சந்தோஷமா அந்த வாழ்க்கையை நம்ம கடந்து நகர்ந்து போகணுமே தவிர எதிர்காலத்தை குறித்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்று நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமா நம்மளால வாழ முடியாது. இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. இவ்வளோ விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இவ்வளோ நடக்கிறதுக்கு காரணம் உறுதுணையாக இருந்தது அவங்களுடைய அப்பாவும் அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த வழிபாட்டின் முறையாக வந்த முருகப்பெருமானும் தான். இவங்களுடைய வாழ்க்கையை இவ்வளோ அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இது இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இதை விட நிறைய ட்விஸ்ட் கலந்த அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறை வழிபாட்டோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பித்திருக்களின் வழிபாட்டுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயம் இறந்தவர்களுக்கு நம்ம இந்த அளவுக்கு செய்யணுன்றத சொல்றேன்னா இருக்கும்போது அவங்கள கண்டிப்பா கவனிச்சுக்கணும். நல்லபடியா மூஞ்சி முகம் கோணாம அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அவங்கள நல்லபடியா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு நேரத்துக்கு என்ன கொடுக்கணும் என்ன சாப்பாடு கொடுக்கணுன்றது இப்ப நீங்க அவங்கள மனதார நல்லா கவனிச்சுக்கிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பாருங்க. அது இன்னும் பல மடங்கு இரட்டிப்பு பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். இறந்தவர்களோட வழிபாடு முக்கியம், அதே சமயம் இப்ப இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு முக்கியன்றதை எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பும் கூட. சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அற்புதமான வீடியோ பதிவு நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இந்த வீடியோ பதிவு முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.